அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தையாகும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறாததை ஒன்று கூறினால் அது பிதுஅத்தாகும். அந்த பிதுஅத் நம்மளை நரகத்துக்கு எடுத்து செல்லும் என்று கூறி எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். நாம் நோன்பை அணைந்து விட்டோம். ந- ஆனால் நாம் துஆ செய்கிறோமா, ஜக்காத்து செய்கிறோமா, தொழுகிறோமா? ஆனால் நாம் சொர்க்கத்துக்கு போக ஆசைப்படுகிறோம். இது எப்படி சாத்தியமாகும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் நோன்பு நேரத்தில் பாவ மன்னிப்பு கேட்டாலும் அதை அல்லாஹ் மன்னிக்காமலும் இருந்தா அவர்களுக்கு சா சாபம் உண்டு என்று கூறினார்கள். பிறகு அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர வேறு அனைவர்களும் நரகத்துக்கு செல்வார்கள். இந்த நோன்பு என்பது நம்மளுடைய நபிக்கு மட்டும் சேர்ந்ததல்ல, இந்த நோன்பு அனைத்து நபிமார்களுக்கும் சேர்ந்திருக்கிறது. ஆனால் நாம் பாதி நோன்பில் தான் எழும்புகிறோம். நாம் வீட்டில் டிவி செல்லு டிவி செல்லுன்னு பார்த்து கொண்டிருக்கிறோம், அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஆனால் அந்த காலத்து சஹாபி சஹாபிகள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்காக பத்ர் போர் செய்தார்கள். சுபஹானல்லாஹ். அல்லாஹ்விற்கா அல்லாஹ் கூறுகிறான், நாம் ஒரு நோ ஒரு நோன்பில் ஒரு நல் ஒரு நல்ல காரியத்தை செய்தால் எழுபது மடங்கு நன்மை உள்ளது. ஆனால் நாங்கள் சுபஹானல்லாஹ் சொல்கிறோமா, அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோமா, அல்லாஹு அக்பர் என்று சொல்கிறோமா? ஆனால் இந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படி என்று சொல்வதற்கு ஒரு நிமிடம் ஆகுமா? இன்ஷா அல்லாஹ் நாம் திக்ர் செய்யக்கூடியவர்களாக இருப்போம். சூரா முல்கில் இருபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் கூ- கூறுகிறான், பார்ப்பதற்கு கண்ணும் கேட்பதற்கு காதும் அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துகிறான். ஆனால் நாம் குறைவாகத்தான் நன்றி செலுத்துகிறோம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் நூறு தாட்டி தாபா கேட்டிருக்கிறார்கள். அஸ்தகஃபிருல்லாஹ் அஸ்தகஃபிருல்லாஹ் என்று நூறு தாட்டி கேட்டிருக்கிறார்கள். நாம் ஒரு முறை நாம் எத்தனை முறை கூறுகிறோம்? சஹாபி சஹாபாக்கள் சுமார் மூன்று முறை முப்பது ஜுசுக்களை முடித்திருக்கிறார்கள். ஆனால் நாம் எத்தனை முடித்திருக்கிறோம்? ஒன்று அல்லது இரண்டாவது முடித்திருக்கிறோமா? அல்லாஹ் இந்த சொர்க்கத்தையும் நரகத்தையும் எதற்கு படைத்தான் என்பது தெரியுமா? அல்லாஹ் இந்த சொர்க்கத்தையும் படை நரகத்தையும் நம்மளுக்காகத்தான் படைத்தான். நாம் நன்மைகளை செய்தால் சொர்க்கத்துக்கு நுழைய முடியும். தீய பா தீய பாவங்களை செய்தால் நரகத்துக்கு நுழைவாகும். இந்த சொர்க்கத்துக்கு நுழைவதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு, அந்த நோன்பு நேரத்தில் நீங்கள் அதிகமான நல்ல காரியங்களை செய்து எ- ஒவ்வொரு நாளும் எழுபது நன்மைகள் எழுபது நன்மைகள் என்று வாங்கி கொண்டு அல்லாஹ் உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் என்னையும் என் குடும்பத்தார்களையும் சொர்க்கத்துக்கு சேர்ப்பானாக, எங்கள் பாவத்தை அனைத்தையும் மன்னித்து விடுவானாக என கூறி எனது உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.